எட்டி சூடாக காப்பி எடுத்து குடி, ரெண்டு முறுக்கு எடுத்து சாப்பிடு மக்களே. இம்மா கொஞ்சம் ஆறட்டுமா, ரொம்ப சூடோட குடிக்க மாட்டேன், கொஞ்சம் ஆறட்டும். எட்டி உன் வீட்டுக்காரையும் போயிட்டதும் போனதும் போட்டானா? இன்னைக்கு காலையில் தாம்மா போன் போட்டான். அவங்க அம்மா நல்லா தான் இருக்காள், அவளுக்கு என்ன கேடு? அவளுக்கு நான் அம்மாவை பார்க்க வந்துடக்கூடாது, உடனே அவளுக்கு அங்கே கேடு வந்துடும். இப்போ மயம் போனோடனே நல்லா தான் இருக்காளாம். எல்லாம் நாடகம் டி, நாடகம் ஆடுனாலா இல்லை உன் புருஷன் போய் சொல்லிட்டு போனானான்னு தெரியல. அவனுக்கு இங்கே இருக்கவே குத்தும்ல, எப்போ வந்தாலும் 2 நாளில் காலைல சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி தான் பறக்கான். போட்டுமா போய் நிற்கட்டும். என்ன போறக்குள்ள அவள் எதுவும் சொல்லி கொடுத்து பையனை மாற்றி மயக்கி வச்சிருவாளன்னு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் இந்த ஒரு வாரம் மட்டும் இங்கே நின்றுட்டு இடையில ஒரு வாரம் அங்கே போய் நின்றுட்டு வாரேம்மா. நானே இந்த பிள்ளையை காட்டி காட்டி தான் பயமுறுத்தி வச்சிருக்கேன். இப்போ காலையில் கூப்பிட்டது கூட என்னை பற்றி கேட்க கிடையாது. பிள்ளை என்ன செய்தா ஏன் செய்யான்னு பார்க்கறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காவ. அப்படியே பிள்ளையே காமிச்சு காமிச்சு நைஸாக மயக்கி கொண்டு வாட்டி என்ன செய்ய? ஆமாம்மா, ஒரு வாரம் இங்கேயும் அங்கேயும் மாற்றி நிற்கேன். நான் இல்லாதப்ப கொஞ்சம் சமாளிச்சுக்க, என்ன செய்ய? ஆமாட்டி, இந்த இடத்த எழுதி வாங்குறது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படு, அப்புறம் நீ பாட்டுக்கு போய் இருந்துக்கிடலாம்ல. அம்மையும் உன்னை பார்க்கணுன்னா நாங்கள் வந்து இருந்துக்கிடுதே, உன் கூட இருந்துக்கிடுதே. ம் என்ன மக்களே, அம்மா வந்து இருந்துக்கிட்டேன்னு சொன்னோடனே சத்தமே காணோம். வாமா வந்து இருந்துக்கம்மா, ஒன்று என்ன நான் வேணான்னு சொல்ல போகிறேன். வா வா, நீயும் சொத்தை எழுதி கொடுக்க வரைக்கும் தான். என்ன மக்களே? இல்லைம்மா வந்து இரு, உன்னை விட்டுட்டு நான் எங்கே போகிறேன்? நீ சொத்தெல்லாம் எனக்கு எழுதி கொடுத்துட்டு என் கூட வந்து இருமா, உன்னை நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன். சரி மக்களே, காப்பி எடுத்து குடி. குடிச்சிட்டு இன்னொரு கப்பு ஊற்றிக்க மக்களே, நிறைய வச்சுட்டேன் காப்பி. நான் குடிப்பம்மா.
ஏம்மா முனியம்மா, வாசல்ல நின்று கூப்பிட்டேன், காது கேட்கலையோ?
ஆ, நீ இந்த வசந்தி புருஷன் தானே? சொல்லுப்பா, என்னாச்சு? காது கேட்கலே மக்களே, நாங்கள் இங்கே உள்ளதா இருந்தோம்.
ஏம்மா உங்க மகன் வேலு காட்டுக்குள்ள குடிச்சிட்டு விழுந்து கிடக்காவம்மா. நான் ஒத்தையில போய் பார்த்தேன், என்னால தூக்க முடியல, அதான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு வந்தேன். ஊருக்குள்ளே யாரையும் காணோம், போய் பாருங்கம்மா.
ஐயோ, என்ன மக்களே சொல்லுத?
ஆமாம்மா, விழுந்து கிடக்காவ.
மக்களே நீயும் கொஞ்சம் துணைக்கு வாரிய மக்களே, நாங்கள் ரெண்டு பொம்பளையில ஒத்தையில போய் என்ன செய்ய?
ஏம்மா எனக்கே உடம்பு முடியலம்மா, ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கேன். வேற யாரா இருந்தா கூப்பிட்டு போறீங்களா? எனக்கு உடம்பு முடியலம்மா.
சரி நீ போப்பா, நாங்கள் பார்த்துக்கிட்டியோம்.
இவ குடிகார மயனை வந்து சொன்னதே பெருசு, இதுல தூக்கிட்டு வந்து வேற போடுவாங்களாம். எனக்கு என்ன வேற வேலையா இல்லாம கிடக்கு. குடும்பத்தை பாக்குறவே நல்ல பொறுப்பான ஆளா இருந்தா தூக்கி கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போலாம். இவனை யாரு போய் தூக்குவா? பெத்த பிள்ளைகளையும் பொண்டாட்டி ரோட்ல விரட்டி விட்டு அலையுதான். இந்த பொம்பளை நம்மள்ட்ட எல்லாம் வந்தா நல்ல மாதிரி நடிக்க, வாங்க மக்களே போங்க மக்களேன்னு. மருமகளையும் பேத்தையும் ரோட்ல விரட்டி விட்டுருக்கு. சரி நமக்கு பார்த்துட்டு போக மனசு இல்லை, அதனால வந்து சொல்லியாச்சு.
ஏட்டி சுசிலா வாட்டி. எங்க உன் ஆசை மயனை போய் தூக்க போறியோ? ஏட்டி அப்புறம் என்ன செய்ய? காட்டுக்குள்ள விழுந்து கிடக்கான அப்படியே விட்டுட்டு போக முடியுமா? அதுவும் தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல, ஊர்க்கார ஆள் வந்து சொல்லிட்டு போகுது. இனி போய் தூக்காம இருந்தோம்னா எது நட்டி நினைப்பாவ? உனக்கும் உன் குடியார மயனுக்கும் வேற வேலை கிடையாது, நீ வேணா போய் தூக்கிட்டு வா, என்னால முடியாது. ஏட்டி வாட்டி, நான் ஒத்தையில போய் என்னட்டி செய்ய முடியும்? ஏம்மா இவனுக்குலாம் ஒரு சாவு வர மாட்டேங்கம்மா, எதுக்கு இப்படி பூமிக்கு பாரமா தெரியா? ஏட்டி அவன் என்ன குடிச்சிட்டா அலைஞ்சான், நம்ம தான் நம்ம தேவைக்காக அவனை குடிகாரனா மாற்றணும். அப்போ கொஞ்ச நாளைக்கு சொத்தை எழுதி வாங்க வரைக்கும் நடிக்கத்தான் செய்யணும். அவனை பாட்டுக்கு அந்த காட்டுக்குள்ளே போட்டு செத்துக்கிட்டு போயிட்டான்னு வையேன், நம்ம தான் சொத்துக்காக விஷ வச்சு கொண்டோன்னு சொன்னாலும் சொல்லுவாள் வாட்டி இந்த ஊர்க்காரவிய. அதனால சொத்தெல்லாம் எழுதி வாங்குற வரைக்கும் அவனை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிடணும். வாட்டி துணைக்கு நான் ஒத்தையில போய் எப்படி தூக்க முடியும்? அம்மைக்கு வயசாயிட்டு பத்தியா? ஏமா இப்படி போட்டு சாவடிக்க? அவனை கிடந்துட்டு போறாமா, போமாங்கிட்டு என்னால் எப்படி வந்து தூக்க முடியும்? பிள்ளை வேற ஒத்தையில உறங்கிட்டு கிடக்காமா, அது வேற எந்திரிச்சுன்னா வீறு வீறுன்னு கத்து என்ன காணும்னா. ஏட்டி இப்போ என்ன செய்ய முடியும்? ஊர்க்காரையே அவ்வளோ பெரிய என் மேலே கோமா கிடக்காளுவ, உன்னை கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கேன், மருமகளை துரத்தி விட்டேன்னு. இப்போ எவ்வளையாவது போய் உதவி கூப்பிட்டேன்னா வருவாளுவலா?
வாட்டி. இவனுக்கெல்லாம் ஒரு கேடு வந்து போய் சேர மாட்டேங்கானே, இப்படி பூமிக்கு பாரமா அலையுதான். நீ எதுக்குமா ரெண்டு பேரை பெத்த? என்ன மட்டும் பெத்திருக்க வேண்டியதானே, அவனை எதுக்கு பெத்த? யாருக்கு மக்களே தெரியும், அவனுக்கு அப்புறம் தானே நீ பிறந்த. மூத்தவளா நீ பிறந்திருந்தேன்னா உன்னோட வச்சிருப்பேன். சரி வாட்டி, இப்போ அவனை என்ன திருப்பியா அனுப்ப முடியும்? வா போய் தூக்கிட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு பாதுகாப்பா பாரு மக்களே. பாசமாக இருக்க மாதிரி நடி. உனக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் உனக்கு காதுல ஏறாது. நல்லா அண்ணே அண்ணேன்னு பாசமாக இரு, அப்போ தான் என்ன கேட்டாலும் செய்வான். நம்ம ஏமாத்தணும்லாம் தேவையில்லை, அவனே எழுதி தந்துடுவான். நமக்கு வேலை சுலபமாக முடியும். வா போய் நைஸாக பார்த்து தூக்கிட்டு வருவோம். எதுக்குமா அப்படி பாடா படுத்துத? சரி இரு, இந்த காப்பியை குடிச்சு முறுக்காது சாப்பிட்டுட்டு வரேன். ஏட்டி எம்மாப்பா வாரேன்னு சொல்லியாச்சுல, காப்பியை குடிச்சிட்டு முறுக்கு சாப்பிட்டுட்டு தான் வருவேன், உடனே எல்லாம் வர முடியாது. சரிம்மா தின்னுட்டு வா. உனக்கு சொத்தை விட சோறு தான் முக்கியமாக இருக்கும். சரி என்னமோ பண்ணு, தின்னுட்டு வாட்டி போய் தூக்கிட்டு வருவான். இந்த ஊர்க்காரவையெல்லாம் நம்ம தான் கொண்டு தள்ளிட்டோம் அப்படி இப்படின்னு நம்ம மேலே பள்ளி அள்ளி போடுவாள். வாட்டி இவளுக்கு சும்மாவே பேச தெரியாது. இவன் வேற இப்படி கிறுக்கு மாதிரி கிடக்கான். இப்போ நம்மளை தான் சொல்லுவாளுவ. அவள் வேற வீட்டில் கிடையாதா, வெளியில் போய் கிடக்கா. அவள் இருக்க வரைக்கும் அவள் மேலே பழி அள்ளி அள்ளி போட்டுட்டு இருந்தேன். பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம தான் குடிக்கான் குடிக்கான்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு அலைஞ்சேன். இப்போ அவளும் போயிட்டாளா, இவன் பாட்டு குடிச்சிட்டு கிடந்தானா. இப்போ இவனுக்கு என்ன தொல்லைன்னு என்னை தான் கேட்பாவ. சீக்கிரம் குடிச்சிட்டு வா, போய் தூக்கிட்டு வருவான். ஆ நீ போ, நான் வாரேன். சரி சீக்கிரம் வா மக்களே, பின்னாடி போய் கதவை பூட்டிட்டு நிற்கேன். ஆ சரி. சீ முதல்ல இந்த பொம்பளையோட சவகாசத்தை கட் பண்ணி விடணும். போட்டு பாடாப்படுத்துதாளே. சொத்தை எழுதி ஒன்று உயிர் ஒன்று முதல்ல வீட்டை விட்டு துரத்தியேன். ஆளும் அவளும் மயனை குடிகார ஆக்குனாலும் அவன் விழுந்து கிடக்கானா தூக்க போகணுமா. இந்த பொம்பளையோட எனக்கு பாடா இருக்கு. போறவன் அப்படியே விழுந்து சாக வேண்டியதானே எங்கேயாவது கிடந்து. நம்மளை போட்டு எல்லாம் உயிரை வாங்குதாளுவ. இரு இரு, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். சொத்தை எழுதி வாங்குற வரைக்கும் தான் உன் ஆட்டமும் இங்கே நடக்கும். சொத்தை மட்டும் எழுதி வாங்கணும்னு ஒன்னையும் துரத்தி விடலை பாரு. அவளத்தையும் விற்று என் மேலே பேங்கில் எழுதி போட்டுவிட்டு நான் பேசாமல் எங்கேயாவது போய் இருக்க போகிறேன். சொத்தை எழுதி கொடுப்பாளா, இவளை கொண்டு வச்சு நான் பார்க்கணுமா? ஏட்டி சுசிலா வாட்டி. ஆ ஏம்மா இருமா வாரேன். சரி காப்பியெல்லாம் எதுவும் குடிக்கேன்டா, வந்து வேணா சூடாக்கி குடிப்போம். போய் அவனை தூக்கிட்டு வருவான். பிள்ளை வேற ஒத்தையில கிடக்கா. ஏம்மா வாரேன்.
ஏய் ஏட்டி உமா நில்லு, கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்க, நில்லுட்டி. ஏன் கூப்பிடுறது காதுல விழுகலையோ? நீ பாட்டு கூப்பிட கூப்பிட ஒரு மாதிரி திரும்பாம போயிட்டு இருக்க. ஏன்க்கா எதுக்குக்கா கூப்பிடுதிய சொல்லுங்க. ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே குழு துட்ட கேட்க போனோம். அங்க சண்டை வந்துட்டுன்னா நின்னு ஏதாவது சமாதானப்படுத்தணும், இல்லைன்னா கூடையாவது நிக்கணும். நீ பாட்டுக்கு ஒத்தையில விட்டுட்டு வார, இது என்ன? இவன் எங்கேயோ மாட்டி அடிபட்டு சாப்பிட்டு நம்ம மட்டும் தப்பிச்சா போதுன்ட்டு ஓடி வந்துட்டியோ? எக்கா உங்களுக்கு வாய் கொஞ்சம் நீளங்கா, நீங்க பேசுறதுக்கெல்லாம் ஊர்க்காரி என்னையும் சேர்த்து தானே தூத்திட்டு அடக்காளுவ. நான் உங்க கூட சேர்ந்து சேர்ந்து நானும் இப்படி பொறணி பேசுதேன் எல்லாம் சொல்லிட்டு அடக்காவ தெரியுமா? குழு துட்டை கேட்க போனா குழு துட்டை மட்டும் கேட்கணும். அவளுக்கு புருஷன் இல்லை இவாளுக்கு புருஷன் இல்லைன்னு உங்களை சொல்ல சொன்னாவியலா? நம்மளும் துட்டு கொடுக்கலன்னா அதை மட்டும் பத்தி கேட்க வேண்டியதானே. நீங்க எதுக்கு ராணி அக்காவை பத்தி எல்லாம் பேசுதிய? அவளுக்கு யாரு கரெக்டா வரவு செலவு பார்க்காளுவளோ அவியலுக்கு தான் துட்டு தரேங்காளுவ. நம்ம பார்க்கலைன்னா நம்மளுக்கு தரலைன்னா நம்ம ஒதுங்கிட்டு போவோம். இவளுக்கு மூஞ்சிலேன்னு முழிக்கேண்டா, வேற குழுவுல போய் சேருவோம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு அவளுக்கு புருஷன் இல்லை இவளுக்கு புருஷன் இல்லைன்னு இப்படி பேசுதியே. ஊர்க்காரி எல்லாம் ஒன்று சேர்ந்து நிக்காளுவன்னு நல்லா தெரியும். இந்த சின்ன பொண்ணுல சரியான கோவக்காரி, ரெண்டு அடி போட்டாலும் போட்டுருவா தெரியுமா? உங்க கூட சேர்ந்து எங்க போனாலும் எனக்கும் மானம் கெட வேண்டியதா இருக்குமா? நானும் உங்க கூட சேர்ந்து ஊரையே கெடுக்கேன்னு எல்லாம் சொல்லிட்டு அடக்காவ. ஆமா நான் தான் கெடுத்துட்டு இருக்கேன்.
ஏம்மா நீங்க கெடுக்கியேன்னு சொல்ல வரல, பேச போனா பேச போனதை மட்டும் பேச வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுதிய? அவளும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ரெண்டு போட்டிருந்த அளவுல என்ன செய்வீங்க? ஆ போடுவாள் போடுவாள், சும்மாவா விடுவேன்? போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு அவ்வளோ பெரிய உள்ள தள்ளிடுவேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா முதல்ல உங்களை தான் உள்ள தள்ளுவாவ. ஆவாத வாயெல்லாம் பேசிட்டு ஊர்க்காரவி அடிச்சாருன்னா வாங்க தான் வேணும். நீங்க இவ்வளோ இது பேசுதியல, உங்க வீட்டுக்காரவிட்ட இவைய போய் சொன்னவொன்னே என்ன செய்விய? சொல்லுவாளுக இவளுக. வீட்டு ஊரையே குழுவுக்கு வேணுமா வேணுமான்னு கேட்டு அலைதாள் வட்டி. நம்ம வேணும்னு போய் வழின்னு கேட்கும், நம்மளை எப்படி பண்ணுதளவு பத்தியா? ஒரு மாதிரி கேவலப்படுத்துறது மாதிரி பண்ணுதாளு கட்டி. அப்ப யாருக்கு இருந்தாலும் மனசு சங்கடமா இருக்குமா இல்லையா? ஏம்மா சங்கடமா தான் இருக்கு. அதுக்குன்னு போய் அவளையும் இவளையும் இழுத்து வச்சா பேசுவியே? நம்மளுக்கு சங்கடமா இருந்தா எங்களுக்கு ஏன் லோன் தர மாட்டேங்க, ஒரு வாட்டி பண்ண தப்புக்கு எதுக்கு இது பண்ண மாட்டேங்கன்னு அந்த மாதிரி எதுவும் கேட்டா பரவாயில்ல. நீங்க ராணியை பத்தியெல்லாம் எதுக்குமா இழுத்து பேசுதிய? அந்த எல்லாரும் அவங்க சப்போர்ட்டா நிற்காவ. நம்ம சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா, ருக்கு பாட்டி, மல்லியா அவ்வளோ பேரும் சப்போர்ட்டு. அந்த பாத்திமா கீதா மட்டுமா நீங்க நினைக்கி அவளும் சப்போர்ட்டு தான். அவ்வளோ பேரும் ராணி அக்காவுக்கு சப்போர்ட்டா நிற்காளுவ. அவள்கிட்ட போய் அவளை பத்தி குறைச்சோன்னா கேட்டுட்டு இருப்பாவளாமா? என்னத்துக்கு உங்களுக்கு இந்த வாய்? மனசுக்குள்ள வச்சுக்கிடணும். அவியல்கிட்ட போய் அவிய முன்னாடியே சொன்னா கேட்டுட்டா நிப்பா. அதுக்கு நீ விட்டுட்டு ஓடிறியாட்டி? உன்னை நம்பி நீ எங்க போக முடியும்? ஏம்மா என்ன நம்பி நீங்க எதுவும் கேட்க வேண்டாம், பேச வேண்டாமா. என்ன ஆளை விடுங்க. உங்களோட சேர்ந்து சேர்ந்து நானும் இப்படி எல்லாம் செய்துன்னு என்ன ஊரே தூத்திட்டு கிடக்கு. என்னைக்கு எங்க வீட்டுக்காரவிய காதுல கேட்டு என்ன இது பண்ண போதாவும் தெரியல. அப்புறம் மனுஷன் வீட்டை விட்டு என்ன வெளியே கூட அனுப்ப மாட்டான். பெரிய இவா மாதிரி போறா. என்ன என் வீட்டுக்கு தானே வரணும். இவெல்லாம் ஊர் சண்டைக்கு ஊர் வம்புக்கெல்லாம் போனதே கிடையாது பாரு. காலையில இவளுக்கும் சேர்த்து தான் துட்டு கேட்டேன். எனக்கு மட்டுமா நான் கேட்க போனேன்? இவளுக்கும் சேர்த்து தான் குழு துட்டு கேட்க போனேன். எப்படி போறா பாரு. நம்மளுக்கு மட்டும் நம்ம பேசியிருக்கணும், இவளுக்கெல்லாம் சேர்த்து கேட்க போனல. நான் தான் இப்போ கிறுக்காயிட்டேன் இவளுக்கு. இவளும் அவளுக்கு தானே சப்போர்ட்டு போட்டு போறா. குழு துட்டை ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்க, இவளுக்கு ரோசம் மட்டும் வருது. நீ வரட்டும் மைனி கீனின்னு எவ்வளவு என் வீட்டு பக்கம் வரட்டும், அப்புறம் வச்சுக்கிட்டே எவளுகளை. ஊர்க்காரர் எவ்வளோ பேரையும் வேணுமா வேணுமான்னு வாசல்ல கதவு தட்டி கேட்காளுவ. நான் வேணும்னு ஒரு மாசமா சொல்லிட்டு கிடக்கேன், இவளுக்கு காதுலயே கேட்காத மாதிரி என்ன அசிங்கப்படுத்துது அளவு. ஒரு 3000 ரூபா கொடுக்காத பெருசா இருக்கு, ஏன் தராம ஊரை விட்டா ஓடிடுவேன். 3000 ரூபாய் கூட வழி இல்லாம நான் இருக்கேன். ஆவாத சிரிக்கியாள். இந்த கீரை பாத்தி மேல இனிமே எதுக்குனாலும் தேடி வரட்டும், அவளுகளை பாத்துக்கிட்டே நான்.
எந்திக்க முடியலையே.
ஏட்டி எங்கிட்டி விழுந்து கிடக்கான்? ஏம்மா அங்கே பாரு, அந்த மரத்துக்கடியில் விழுந்து கிடக்கான். செத்த பையன் எப்படி முள்ளு காட்டுக்குள்ள வந்து அப்படி மெத்தையில படுத்து கிடக்க மாதிரி கிடக்கான் பாரு. சாவ மாட்டேங்கானே. எம்மா கண்ணை முழிச்சிட்டு தாம்மா கிடக்கான். என்ன நீ இப்படி வந்து காட்டுக்குள்ள விழுந்து கிடக்க யாருமே இல்லாத மாதிரி? எப்ப ஏன் அவ சொல்லி கொடுக்காம ஆரம்பிச்சிட்டாலே. நம்மளும் தொடங்குவோம். ஐயோ நான் பெத்த மயனே, உன்னை இந்த கோலத்துல பார்க்க பாப்பா, உன்னை இப்படி நான் பெத்து வளர்த்தேன். எந்திரி மக்களே, இப்படி வந்து காட்டுக்குள்ள விழுந்து கிடக்கே மக்களே.
எம்மா சுசீலா, ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் அழுகாதிய, ஒன்றும் இல்லை. தெரியாம தடுக்கி விழுந்து அடிபட்டுட்டு திரும்பி எந்திக்க முடியல.
நான் பெத்த மயனே, உன்னை இப்படியெல்லாம் பார்க்கவா நான் பெத்து வளர்த்தேன். நீ சந்தோஷப்பா இருப்பேன்னு நினச்சதான் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன். அந்த மூதேவி உன்னை கேவலப்படுத்தி கேவலப்படுத்தி இன்னைக்கு என்ன நிலைமைக்கு ஆக்க வச்சிருக்கா பாத்தியா? உன்னை குடிகாரனாக்கி இப்படி காட்டுக்குள்ளே ரோட்ல எல்லாம் விழுந்து கிடக்க அளவுக்கு ஆக்கிட்டாளே.
அவன் நல்லா இருப்பாளா? அவன் நாசமாக தான் போவா. என் பிள்ளை இப்படி ஆக்கிட்டாளே. நீ ஏனே இப்படி குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற? நீங்க இல்லைன்னா நாங்கள் யார்ட்டனே இருப்போம்? ஏற்கனவே அப்பா போன துக்கமே இப்போ வரைக்கும் தாங்க முடியாது. நீங்களும் இல்லைன்னா எங்களுக்கு யாருனே துணையா இருப்பா? உன்னை தானே அப்பாக்கு அடுத்து ரொம்ப அதிகமாக பாசம் வச்சிருக்கோம். நீயே இப்படி பண்ணிட்டு இருந்தா எங்களுக்கு யாருனே இது பண்ணுவா? ஏன் அப்பா இவ வேற அப்பா கிப்பான்னு சொல்லிட்டு கிடக்காளே. இந்த ரோசத்தில் அவங்க இது குடிக்காம இருந்துட போறான். குடிக்கலைன்னா அவன் தெளிவாக இருப்பான். மக்களே, அந்த மூதேவி தான் மக்களே இதுக்கெல்லாம் காரணம். அவளை வீட்டை விட்டு அடிச்சு துரத்தி நீ இப்படி இருக்கியே மக்களே. அவளை இந்த ஊரை விட்டு ஓட விடணும் மக்களே. உன் கண்ணு முன்னாடி இருக்க வரைக்கும் உனக்கு மனசு சங்கடமாவே தான் இருக்கும். நீ எந்தி மக்களே வீட்டுக்கு போகலாம்.
அம்மா, நீங்க அழுவாம இருங்கம்மா. எனக்கு காலெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கு. ஒரு 10 நிமிஷம் கிடக்குமா, எந்திரிச்சு வாரேன்.
இன்னே வானே, நாங்கள் மெதுவாக தூக்கிட்டு போகிறோம்னே. அவன் நல்லா இருப்பாளா? என் மகன் எப்படியெல்லாம் இருந்தான். என் மகனை இன்னைக்கு இப்படி பார்க்க ஒரு நிலமையில விட்டுட்டாளே. அவன் நல்லாவே இருக்க மாட்டா. அவன் எங்கே போனாலும் உருப்பட மாட்டா. அவள் பிள்ளைகளும் நாசமாக போயிரு, அவளும் போயிடுவா. என் மகனை பொத்தி பொத்தி புருஷன் இல்லாமல் கஷ்டப்பட்டு காட்டுலையும் மேட்லையும் வேலை பார்த்து வளர்த்தனே. அவன் நல்லா இருப்பான்னு நினச்சி ஒரு கல்யாணத்தை பண்ணி அவன் வாழ்க்கையே கருமாதி ஆக்கிட்டனே. என் புருஷன் இருந்தா இந்த நிலைமைக்கெல்லாம் விட்டுருப்பாவளா? என் மகன் இந்த நிலைமையில இருந்திருப்பானா?